ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம், மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில அடுத்த ஏழு நாட்கள்ல ஒரு மிகப்பெரிய சம்பவமானது நடக்க போகிறது. இந்த சம்பவமானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கின்றதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. மகர ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமே பாத்தீங்கன்னா கலவையான வாரமாக இருந்திருக்குங்க. தொழில் ரீதியாக இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா லாபமானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருந்திருக்கும். அதோடு உடல் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில தொந்தரவுகளானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில சங்கடங்களானது ஏற்பட்டு இருந்திருக்கும். நண்பர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வந்திருப்பீங்க. இது ஓரளவுக்கு மனதுக்கு பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மனதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களால குழப்பங்களானது இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த குழப்பத்துல இருந்து ஒரு தெளிவான முடிவானது நம்மளால எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு இக்கட்டமான சுச்சுவேஷன்லையும் இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமானது இருந்தது. இனி வரப்போகின்ற வாரத்திலாவது இந்த நிலை மாறக்கூடுமா என்பது குறித்து பார்க்கலாங்க. அதோடு இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் கடந்த வாரம் உங்களுக்கும் இதே போல சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழில நல்ல முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் ஏற்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. ஆஞ்சநேயருடைய அருளாசியால நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற நாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது அடுத்த ஏழு நாட்கள்ல நிச்சயமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது மிக நேர்த்தியான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. சில இடங்கள்ல வேலைகள்ல நிறைய சவால்களானது உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மற்ற நேரங்கள்ல எளிமையாக அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கூட இப்போது பாத்தீங்கன்னா கைக்கு வராமல் பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பிறகு பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கும் போது மட்டும்தான் பாத்தீங்கன்னா உங்களுடைய கைக்கு அந்த பணமே பாத்தீங்கன்னா வந்து சேரும். அதாவது உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, உங்களுக்கு மாசந்தோறும் ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல எளிமையாக உங்களுடைய கைக்கு கிடைக்காதுங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டியதாய் இருக்க கொடுங்க. ஒரு சில போராட்டங்களுக்கு பிறகுதான் அந்த பணமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைக்கு வரக்கூடுங்க. இருந்தாலுமே இந்த விஷயங்கள்ல நீங்க கவலைப்பட வேண்டாம். அதாவது நீங்க உழைச்ச காசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா வீணாகாது, நிச்சயமாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும் என்பதால நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க செய்துட்டு வாங்க. மேலும் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு சில மாற்றங்களானது வரலாம். இந்த மாற்றத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த சுபமான விஷயங்களானது தொழில் சார்ந்த வாழ்க்கையில நடக்கலாங்க. அதாவது உத்தியோக ரீதியாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதவி உயர்வு கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதன் மூலமாக எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இப்போது நிறைவேறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. எதிர்பார்த்த பதவி மாற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. குடும்பத்துல இருந்து வந்த கவலைகள் எல்லாமே நீங்கி மன அமைதியானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துணையாக இருந்து அவங்களுடைய முயற்சியும் போட்டு அவங்களுடைய சைட்ல இருந்துமே உங்களுக்கு முழுமையான ஆதரவை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இனி அடுத்த ஏழு நாட்கள்ல பெருசா பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்களுமே உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்க போகிறது. கடந்த காலங்களில் பிள்ளைகளின் மூலமாக சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்துச்சுன்னா அந்த வருத்தங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய வகையில இருக்க போகிறது. அப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுடைய பிள்ளைகள் செய்வார்கள். உங்களுடைய பிள்ளைகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொல்படி கேட்டு நடந்துப்பாங்க. அதாவது நம்ம தினசரி அந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சலிக்காம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுடைய மனசுலையும் அது ஆழமாக பணிஞ்சு அப்படியே மாற ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. அதனால தான் குழந்தைகள் கிட்ட சின்னதுல இருந்தே நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும், நல்லதை நம்ம செய்யணும், அதை பார்த்தே குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா கத்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் பிள்ளைகளின் மூலமாக பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. பிள்ளைகளின் மூலமாகவும் ஓரளவுக்கு மன நிம்மதியானது கிடைக்க போகிறது. மேலும் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு சுமூகமான சூழ்நிலையானது இருக்க போகிறது. அலுவலகத்துல பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. வேலையில சில மாற்றங்களானது தள்ளி போகலாம். அதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விஷயங்களானது நடக்காமல் கொஞ்சம் தள்ளி போகலாம். இருந்தாலுமே நீங்க பொறுமையோடனும் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு உங்களுடைய சைட்ல இருந்து ஒரு முயற்சிகள் போடுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கு ஏற்ப பிரதிபலனானது கிடைக்க கொடுங்க. அதே போல கைக்கு வருமானம் வருவதில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளானது வரலாம். அதாவது கைக்கு வர வேண்டிய பணமானது கைக்கு வராமல் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், கொஞ்சம் இழுபறியான சூழல் இருக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து என்னடா இப்படி க பணமானது வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன குழப்பங்களானது இருக்கலாங்க. இருந்தாலுமே அது எல்லாமே சரியாகக்கூடிய வகையிலையும் சூழ்நிலையானது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார இறுதியில அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக சரி செய்யக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமையக்கூடுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது. ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்கள் தினசரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களை செஞ்சு பாருங்க. முதலீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்திப்படுத்திக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்ல லாபமானது கிடைக்குங்க. அதாவது ஒரு பதினஞ்சு நாட்கள்ல நீங்க வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய லாபத்தை வெறும் ஏழே நாட்கள்ல நீங்க சம்பாதித்து விடலாங்க. அந்த அளவிற்கு இப்போது யோகமான சூழல் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேர காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை நீங்க எடுத்துடலாம். தொழிலை விரிவுபடுத்த ஏற்றமான நேரமாக இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழிலை அடுத்த கட்டத்திற்கு நம்ம எடுத்துட்டு போகணும். ஓகே, நம்ம இந்த விஷயங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதுல நமக்கு நல்ல லாபம் கிடைக்குது, நாம எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னா நீங்க பெருசா மாற்றம் செய்ய வேண்டாங்க, அதே வழியில பயணிக்கலாம். ஒருவேளை நீங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிச்சயமாக தொழிலில் பல மாற்றங்களை கொண்டுட்டு வந்தே ஆகணுங்க. நீங்க போடக்கூடிய அந்த மாற்றங்கள், நீங்க செய்யக்கூடிய அந்த முயற்சிகளானது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கிளிக் ஆகலாம். அதன் மூலமாக ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழல் ஏற்படலாம், லாபம் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்தி கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நீங்க டிராவல் பண்ணிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துவதற்கு, தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போவதற்கு இது ஏற்ற நேரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேர காலத்துல அடுத்த ஏழு நாட்கள்ல நீங்க பல புதிய முயற்சிகள்ல ஈடுபடுங்க, பல புதிய விஷயங்கள்ல செயல்படுத்தி பாருங்க, உங்களுக்கு மாற்றமானது வரக்கூடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாக ஒரு சில வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வார்த்தையின் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மன சங்கடம் படும்படியான சில விஷயங்கள் வந்து நடக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கோபத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து விடுங்க. கோபத்தில் இருக்கும்போது மற்றவங்க கிட்ட பேசாதீங்க, அது இன்னுமே நல்லது. ஏன்னா கோபத்தில் நீங்கள் என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்க அப்படின்னு தெரியாமல் வார்த்தையை விட்டுறீங்க. பிறகு நீங்களே யோசிச்சு பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம பேசியிருக்கவே தேவையே இல்லையே, கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு நீங்கள் அதன் பிறகு ரியலைஸ் பண்ணுவீங்க. ஸோ பிரச்சனைகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ரியலைஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நடப்பதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாம கேர்ஃபுல்லாக இருந்துப்பது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய பிரச்சனைகளானது மனதிற்கு வேதனையை உண்டாக்கும் என்பதால பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருங்க. குடும்பத்திற்காக பண தேவையை பூர்த்தி செய்ய வலிமையாக பாடுபட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துடைய நலன் கருதி, அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய எதிர்காலத்திற்காக, தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, மேலும் தன்னுடைய எதிர்காலத்துக்காகவே கூட பார்த்தீங்கன்னா சேமிப்புல நம்ம ஈடுபடணும். எந்த இடத்துல சேமிச்சா அது நமக்கு நல்ல ப்ராஃபிட்டை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. அதிக வருமானமானது கிடைக்க போகிறது. ஸோ இந்த நேர காலத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கப்புன்னு பயன்படுத்திக்கிட்டு நீங்க நல்ல ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முழுமையான திறமையை வெளிப்படுத்தி அந்த இடத்துல நடிப்பை கொடுக்கும்போது மக்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரமானது கிடைக்க கொடுங்க. இதனால நீங்க நிறைய ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும், அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரிங்க, அதில் முழுமையான உழைப்பை போட்டு உங்களுடைய திறமையை காட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கேற்ப அங்கீகாரம் கிடைத்து அந்த ஒரு அங்கீகாரத்தின் மூலமாக தான் உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட் ஆனது நீங்கள் சைன் பண்ணுவீர்கள் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. மேலும் புதிய முதலீடுகள் செய்யும் போது மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக ஈடுபட வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசித்து பார்த்து நிதானமாக செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொடுக்க போகிறது. சுக்கிரன் பன்னெண்டுல இருப்பதால மனைவியோடு மல்லு கட்டி கொண்டு நிற்க வேண்டாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய மனைவி தானே அப்படின்னு விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. குடும்பத்துல பிரச்சனையும் வராது. வியாபார விஷயங்கள்ல நிதானமாக இருங்க. வியாபாரத்துல எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். அதாவது ஒன்றும் கிடையாதுங்க, கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கவனமாக இருங்க. யார்கிட்ட எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே எழுதி வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.